இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எட்டு மனித எண்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் நேற்றைய தினம் மூன்று சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் ஒரு இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த குறிக்கப்பட்ட ஸ்கேன் செய்த பிரதேசத்தை முழுமையாக அகழ்றதுக்கும் ஏனைய சில காரணங்களை குறிப்பிட்டதன் அடிப்படையில மேலும் எட்டு வாரங்கள் அகழ்வு பணியை கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி என்று அந்த குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருந்தார்.
வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திச்சிருக்கிறோம். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில இன்று புதிதாக பதினோரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இவற்றுடன் இதுவரைக்கும் வந்து இருநூற்று முப்பத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதோட இதில் இருநூற்று இருபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையா வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டும் இருக்குது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் வந்து நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக நான்கு மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட பதினோரு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கிறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் இருநூற்றி இருபத்தி நாலு. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எட்டு மனித எலும்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதியில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது.
சான்று பொருட்கள்
ஆஹ் நேற்றைய தினம் ஆஹ் மூன்று ஆஹ் சட்டை ஆஹ் பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் ஆஹ் கையில கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு ஆஹ் சிதைவடைந்த தாயத்து துணி ஒன்று ஆஹ் எடுக்கப்பட்டது.
குவியலா இருக்கிறதுல சிறுவர்களுடைய சந்தேகப்படும் விரும்பப்படுவதான
அது ஒரு குழப்பகரமான நிலையில இருக்கிறதால எலும்புகளோட நீளம், மனித எலும்பு தொகுதிகளோட நீளம் அஹ் என்றது வந்து தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. முழுமையாக நாளைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஓரளவுக்கு எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள் என்றதை அனுமானத்துல சொல்லக்கூடியதாக இருக்கு.
அங்காள பகுதியில் ஒரு மண்டை ஒரு பிளவுட்டபடி எப்படி இருக்கா?
பிளவு நிலையில அல்லது உடைந்த நிலையில இருக்கிறது தொடர்பா தற்போது கருத்து தெரிவிக்க இயலாது. ஏனென்று சொல்லி என்று சொன்னால் அது தொடர்பான விடயம் மனித எண்பு தொகுதிகளினுடைய ஆய்வு முடிவடைந்ததுக்கு பிறகுதான் அந்த விடயத்தை வந்து சொல்லக்கூடியதாக இருக்கு.
ஸ்கேன் அறிக்கை பற்றி சொல்றீங்க.
ஆஹ் கடந்த பதினாலாம் திகதி நீதிமன்ற தவணையின் போது ஆஹ் பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் ஒரு இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் ஒரு பகுதியாக ஜிபிஆர் ஸ்கேனிங் முறை தொடர்பான விடயத்தையும் பகுதியளவில் அவர் குறிப்பிட்டிருந்ததோட முழுமையான அறிக்கை நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்வதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் ஆஹ் குறிக்கப்பட்ட ஸ்கேன் அறிக்கை ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசத்துல ஆஹ் கூடுதலாக வேறுபாடுகள் காணப்பட்ட இடங்கள் ஏற்கனவே தோண்டி அகலப்பட்ட நீள ஆழத்துடன் சம் தொடர்புடையதாக காணப்படுவதாக கூறியதுடன் அவர் அந்த அடிப்படையில் அந்த குறிக்கப்பட்ட ஸ்கேன் செய்த பிரதேசத்தை முழுமையாக அகழ்றதுக்கும் ஏனைய சில காரணங்களை குறிப்பிட்டதன் அடிப்படையில மேலும் எட்டு வாரங்கள் அகழ்வு பணியை கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி என்று அந்த குறித்த அறிக்கையில அவர் தெரிவித்திருந்தார்.
பதினஞ்சாம் தேதி போல தான் இந்த பதினஞ்சாம் தேதி தேதி.